வணக்கம் தோழிகளே, நான் உங்களின் தோழியே பேசுறேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பற்றி பேச போறோம். தனிநபர் நிதி மேலாண்மை. நிதி மேலாண்மை நான் என்ன தெரியுமா தோழியே? அதாவது நம்ம பணத்தை புத்திசாலித்தனமாக பட்ஜெட், சேமிப்பு, முதலீடு மூலமாக நிர்வகிக்கிறது. அதுவே நம்ம கனவுகளுக்கான முதல் படி. முதல்ல பட்ஜெட், அதாவது நம்ம வருமானம், செலவு, எதுக்கு எவ்வளோ போகுது அப்படின்ற கண்காணிக்கிறது. இதுல ஒரு சிறிய பழக்கம்தான் வேணும். ஒவ்வொரு மாசமும் ஒரு சிறிய பட்டியல் வைங்க தோழியே. இதுவே தேவையில்லா செலவுகளை நிறுத்தி சேமிப்பை தொடங்க வைக்கும். அடுத்தது சேமிப்பு. சில சமயம் நம்ம வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன செலவுகள் தான் பெரிய பிரச்சனையை உருவாக்கும். அதனால மாத வருமானத்துல ஒரு பங்கு அவசர கால நிதிக்காக வச்சுக்கோங்க. நாளை என்ன நடக்கும் தெரியாது, ஆனா தயாராகி இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். மூன்றாவது முதலீடு. பணத்தை சேமிக்கிறதுல மட்டும் இல்ல, அந்த பணத்தினை வளர்த்து கொள்ளணும். அதனால பங்குச் சந்தை, மியூச்சுவல் ஃபண்டு, தங்கம் அல்லது ரியல் எஸ்டேட் மாதிரியான வழிகளில் முதலீடு பண்ணலாம். சிறிய தொகையில் தொடங்கலாம். முக்கியம் தொடங்கணும் தான். நான்காவது கடனுறுதி. கடன் எடுப்பது தவறில்லை, ஆனா அதை கட்டுப்படுத்திக் கொள்வதுதான் ரொம்ப முக்கியம். தேவையில்லாத செலவுகளை குறைச்சா நம்ம வாழ்க்கை அழுத்தம் இல்லாமல் இருக்கும். கடைசியாக காப்பீடு. உடல் நலம், விபத்து அல்லது எதிர்பாராத நிகழ்வுகளுக்கான பாதுகாப்பு இதுதான். காப்பீடு ஒரு செலவு இல்லை தோழியே, அது ஒரு பாதுகாப்பு. சின்ன சின்ன நிதி பழக்கங்கள் தான் பெரிய நிதி சுதந்திரத்துக்கு வழிகாட்டும். இன்னைக்கு ஆரம்பிங்க. உங்க பணம் உங்க கனவுகளுக்காக வேலை செய்யட்டும். நான் உங்களின் தோழியே பேசினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்க்ரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி தோழிகளே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.